வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் சாகிரா உள்ளிட்ட இரண்டு பேரும் பிரிவதாக வழக்கறிஞர்கள் மூலம் அறிக்கை வெளியிட்டு சாயிரா அவர்கள் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். இரண்டு மனங்கள் ஒத்து வரவில்லை என்றால் பிரிகிறோம், இதனால் வந்து ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய தபாலா பேசிஸ்டாக பணிபுரியக்கூடிய மோகினி டே அவர்களும் தனது கணவரை பிரிவதாக இரண்டு தினங்களுக்கு முன்பு வெளியிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த விவகாரம் பூதாகரமாக வந்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய மகன் இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். என் தந்தை ஒரு லெஜெண்ட், திரைத்துறைக்கு அவர் ஆற்றி வரக்கூடிய பங்களிப்புகளால் மட்டுமல்ல, இத்தனை வருடங்களாக அவர் சம்பாதித்த மதிப்பு, மரியாதை மற்றும் அன்பு ஆகியவற்றிற்காக அவர் ஒரு மதிப்பு மிக்க மனிதர். ஆதாரமற்ற பொய்யான சில வதந்திகளை பரவுவதை பார்க்கும் பொழுது மனம் உடைகிறது. ஒருவரின் வாழ்க்கையை பற்றி பேசும் பொழுது உண்மையின் முக்கியத்துவத்தையும் மரியாதையும் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். பொய்யான தகவல்களை பகிர்வதை தவிர்க்கவும், அவரின் கண்ணியத்தை மதித்து அதனை காக்க வேண்டும் என்றும் மிகுந்த ஒரு மனவேதனையோடு அந்த பதிவினை அவர் இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய விவகாரத்து விவாகரத்து தொடர்பாக சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஒரு சிலர் வந்து உண்மைக்கு மாறான தகவல்களை வெளியிட்டு ஏ ஆர் ரஹ்மானை இதில் சம்பந்தப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். இது முறையற்ற ஒரு செயல் எனவும் அவர் அந்த வேதனையுடன் இந்த தகவலை தற்பொழுது அவர் பதிவிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக அவர் வந்து பார்த்தோம்னால் ஒரு மிகப்பெரிய பதிவினை இன்ஸ்டா ஸ்டோரியாக அவர் வைத்து இந்த பதிவினை அவர் வெளியிட்டிருக்கிறார்.